டேய், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே சின்னதா ஒரு டீ கடை, பத்துக்கு பத்து இடம் நான் பார்த்து வச்சிருக்கேன், வரியா?
சரி, அதுக்கு உங்களோட ஷேர் எவ்வளோ?
ஏன் ஷேரா? மூலதனம். பெத்த அப்பங்கிட்டியே மூலதனம் கேட்குற, நான் கொடுக்காம இருப்பேனாடா? Wait and see. என் பையனுக்காக இது கூட நான் செய்ய மாட்டேனடா. கொஞ்சம் வெயிட் பண்ணு, இதை வரேன்.
அருளு, அதிர்ஷ்டக்காரன்டா நீ. கையை கொடு, உன் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆக போகுதுடா. இனிமே நல்லா முன்னுக்கு வரணும் என்ன? All the best. அப்பா வர்றாரு வர்றாரு. வாங்கண்ணா.
இதுதான் என்னோட share. Are you happy my son?
என்னப்பா இது?
Tea பேக்கெட்டுப்பா, நல்ல ஸ்ட்ராங் டீ. இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது இதுதான்.
பா, என்னப்பா இதெல்லாம்?
ஆ, என்னுடைய அடிஷ்னல் ஷேர்.
ஆ
இரு இரு ஒரு நிமிஷம். இது இந்த சுகர் பேக்கெட் வச்சிருந்தேன்.
அண்ணா, அது வந்து நான் தான் கொஞ்சம் கிருகிருன்னு இருந்ததுன்னு எடுத்து சாப்பிட்டேண்ணா.
என்னடா நீ என் பையனுக்கு கிடைக்க வேண்டிய ஷேரை நீ பறிச்சிட்ட.
ஆ ஐயோ சாரிண்ணா.
அப்பா, கடுப்பேத்தாதீங்கப்பா.
நான் ஏன்டா உன்னை கடுப்பேத்த போறேன்? உனக்கு வேணுங்கிற அளவுக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஒன்றும் வேணான்னா படித்த படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையை தேடிக்க.
என்ன விளையாடுறீங்களா நீங்க?
ஏய், நான் ஏன்டா விளையாடுறேன்? படித்த படிப்புன்னு தெரியாம சொல்லிட்டேன். நீயே ஒரு வேலையை தேடிக்க. என்கிட்டேருந்து இனிமே ஒரு பைசா கூட உனக்கு கிடைக்காது. நீ நல்லா சம்பாதிச்சு அந்த பொண்ணே உன்னை தேடி வர மாதிரி நல்லா வாழ்க்கையை அமைச்சிக்க. இனிமே என்கிட்ட எதுவுமே கேட்காத. வா, ஆஃபீஸ் போகலாம், டைம் ஆச்சு.
சரிண்ணா.